இருபத்தாறு கன்னி ராசிக்கு எப்படி இருக்கின்றது? இந்த பன்னெண்டு ராசிகளிலே ராசி பலன்கள் சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ராஜாவா கிங்கா ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை அடைய போறது. இந்த கடந்த ஒரு வருடமாக சில சில சோதனைகள் சொல்லிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்க போகிற ஒரு ஆண்டாக அமையப் போகின்றது நண்பர்களே கன்னிராசிக்கு. என்றால் புன்ன மன்னவன் பொன்னவன் குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் வந்து உட்கார போகிறார். லாபஸ்தானத்தில் குருஸ்தானத்தில் வந்து குரு உட்காருவது என்பது எவ்வளவு பெரிய பெரிய பாக்கியம். அதோடு மட்டும் இல்லாமல் எதிரிகள் செத்தார்கள், கண்ணியை தொட்டவன் கெட்டான் என்று சொல்லப்படி கோர்ட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் ஆஹ் அலையலைன்னு அலைஞ்சிக்கிட்டு எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள். அத்தனையும் சுகமாக முடிஞ்சு கோர்ட்டு வழக்குலேருந்து விடுதலையாகி கன்னிராசிக்கு வாழ்க்கையில ஒரு தடவையேனும் கோர்ட்டு படியேனும் கேஸ் படியேனும். ஏன்னா காலச்சக்கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் இருக்கிறதுனால அது வர்றது நல்லதுதான். கண்டிப்பாக அதுலேருந்து விடுதலையாகி இந்த நாற்பது வயசுக்கு மேலே உள்ள நண்பர்கள் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியும் பிரம்மாண்டமான ஒரு ஐஸ்வர்யத்தையும் அங்கிருந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் புத்திரஸ்த புத்திரஸ்தானம் பிள்ளைகளால் மிகப்பெரிய வெற்றியும் மிடில் வயசுல ரொம்ப நாளாக மருத்துவ செலவு கலந்துட்டு கன்னிராசி நண்பர்கள் எல்லாருக்கும் உங்க வீட்டில் கண்டிப்பாக வளகாப்பு சத்தம் கேட்கும், குழந்தை சத்தம் கேட்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கன்னிராசிக்கு ஒரு குழந்தை, கன்னிராசி பெண்ணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்கவில்லை என்றால் என்ன கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும் நண்பர்களே. அதோடு மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு யோகங்கள், ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்த அந்த அத்தனை பேர், ஏன்னா அறிவை வைத்து புத்திசாலித்தனத்தை வைத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூடியூப் சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நீங்கள் புத்தாண்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரையும் கவனிச்சு பாருங்க. பன்னெண்டாம் அது அந்த பன்னெண்டு ராசிகளிலே பிரம்மாண்டமான வெற்றியை, பதினொன்றாம் இடம்ங்கிறது மிகப்பெரிய லாபஸ்தானம். ஏற்கனவே அம்மா அப்பாட்ட வந்து ஷேர்ல வர வேண்டியது, சொத்து பாகனம் வர்றது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இப்படி எல்லாமே வரக்கூடிய விஷயங்கள் வந்து கன்னிராசிக்கு. ஏன்னா குரு வந்து அதிசாரமாக முன்ன முன்ன போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. அதனால வந்து அதே மாதிரி வந்து ஏழாம் இடத்து பலனை கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே சனி வேதையில் அமைந்திருக்கின்றது. ஆகவே நண்பர்களே, உங்கள் காட்டில் மழைதான் கன்னிராசிக்காரர்கள் தொட்டெல்லாம் பொன்னாகும், தவிட்டுப்பானை தொட்டாலும் தங்கமாகும். நிறைய இடம் வாங்க போறீங்க, வீடு கட்டி குடி போக போறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் வரும், பேர் சொல்லும் பிள்ளை உங்களுக்கு வரும். வாழ்க்கையில் உங்கள் மனைவி கண்டிப்பாக வளகாப்பு போடுவீர்கள். வெற்றி மேல் வெற்றியை குவிப்பு, எதிரிகள் ஒளிவான்.